உலக தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை Batticaloa நிற்கிறோம். ஏன் எதுக்குன்றதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பார்க்குறது முதல்ல புதுசாக வர உறவுகள் சகோதரங்கள் வளமையாக சொல்கிறேன், சிறப்பாக செய்திருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். என்ன ஐயா பாட செட்டா இல்லையா? என்னையா பாட செட்டா இல்லையா?
பாட்டை செட் ஆகி
செட் ஆகிட்டா? ஆ ரைட்டா. ஒரு என்ன விலை விலை கூடன்றாரா குறையன்றாரா? ஆ
இல்லை, அதெல்லாம்
இல்ல இருநூறு ரூபா தான், இருநூறு ரூபா தான்.
இருநூறுவா தானே? இருநூறுவா தானே. என்ன அதுவும் கூடயாமா?
இல்லை இல்லை இல்லை, அது சரி, கொஞ்சம் சைஸ் சரியில்லை, அதான் பார்த்து.
அதுவும் ஆ ஆ ரைஸ் இல்லையா?
சைஸ் சரியில்லை, சைஸ் போதாம இருக்க.
ஆ ரைட்டா. இப்போ இது எட்டு ஏழு கொடுங்க, ஏழு கொடுங்க, ஏழு கொடுங்க, ஏழு கொடுங்க.
ஒன்பதா
ஆ ஹலோ ஹலோ, வணக்கம் வணக்கம். உங்களோட பேர் என்ன? கையில் என்ன கொண்டு வரீங்க? இங்கே வாங்கல, கொண்டு போய் கதைங்களேன். கையில் ஒரு வாகனத்தை கொண்டு போய் நடத்த போறீங்களே. ஆ வாங்க நீங்க.
வாங்க கலைங்க.
சாமான் குறைவாக இருக்குது, காசு பிள்ளைல இருக்கு மாதிரி நினைக்கிறேன். என்ன மாதிரி அக்கா சாமான் விலைவாசிகள் அப்படி?
இது பைத்தங்காய் நூற்றி ஐம்பது ரூபா, உரைச்சி அரை கிலோ அஞ்சூறு ரூபா, இது எண்பது ரூபா.
ஆண்டவனே, எவ்வளவு பத்து ரூபா பேக்கில் போட்டு முடியும். அது மாதிரி மூணு பேக்கில் பாருங்க எவ்வளவு முடிஞ்சிருக்கு இப்போ. ரெண்டாயிரத்தி
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கிட்ட முடிஞ்சுது.
அந்த தொள்ளாயிரம் சரி. என்ன என்ன அம்மா கையில காசு கூட வச்சிருக்கா? என்ன காசு தரப்போறாவா?
ஓ மகனே, ஓ மகனே, சமண்டின் வாங்க மகனார்.
சாமான் வேண்டாம் போறீங்களா? நான் நினைச்சேன் என்ன கண்ணு காசு எடுக்கிறீங்க, காசு தரப்போறீங்களா தெரியாண்டா நான் போடி வரேன்.
ஓ இல்லை மகனே, இல்லை மகனே, இல்லை மகனே.
சரி சரி சரி
காசங்கால.
தலைவர், ஓ துணி கிடைக்கும் தலைவர், வைங்க துணி கிடைக்கும். என்ன மாதிரி வாழைப்பழம் சோளங்க எல்லாம் இருக்கு? என்ன மாதிரி மலிவா பொலிவா என்ன மாதிரி? எவ்வளோப்பா? அஞ்சூறு ரூபாய்க்கு எத்தனை இதுப்பா?
நூறுரூவாய்க்கு ஏழு எட்டு.
நூறுரூவாய்க்கு ஏழு எட்டு போகுது என்ன? அப்படி என்ன? Right right right. என்ன மாதிரி வாழைப்பழம் என்ன மாதிரிப்பா? கிலோ
பரங்கி கிலோ முந்நூறுரூவா.
கிலோ முந்நூறு என்னப்பா? எப்படியாப்பா சொல்லிப்பாடம் எப்படி இருப்பா? வியாபாரம் எப்படி போகுது?
நாங்களாம் சல்பா தான் போய்க்கிருக்கு. இன்றைக்கி லீவுனால ஆட்கள் கொஞ்சம் குறவாக தான் இருக்கு.
என்ன சரியாப்பா? வாழைப்பழம் கூடப்பா? வாழைப்பழம் எவ்வளோ கிலோ?
எண்பது ரூபா.
கிலோ எண்பது ரூபா. இது சுக்கல் பழம் தானே ஐயா? எவ்வளோ ஒரு பழம்?
நூற்றி ஐம்பது.
ஒரு பழம் நூற்றி ஐம்பது ரூபாயா? ஆ, எங்க எங்க தேங்காய் ஐயா?
அது அது கண்டு நூறு நூறு.
நூறு என்ன? ஆ, எகிசி பண்ணா என்ன? ஆ ஆ
කෙඩි කීයක් ඕනද?
கிலோ என்ன? அம்மா வச்சிருக்கிறது என்ன கீரை மாதிரி
இது முசு முசுக்க முசு முசுக்க
நாங்களே என்னத்துக்கும்மா
கொடியில படத்து
முடியல படுற இல்லையா? அது என்ன மருத்துவ குணம் இருக்கா இல்லாட்டி என்ன விளக்கம்?
இது கிதந்திகளுக்கு அதுகளுக்கு இருமலுக்கு சாப்பிடும். சம்பல் அரைச்சி சொதி வச்சு
சரி, நம்மளோட பேர் என்ன?
பரமேஸ்வரி.
பரமேஸ்வரி. எவ்வளோ நாளமா செய்றீங்க?
கொக்கடிக்கு.
எவ்வளோ நாளமா தொழில் செய்றீங்க?
நான் இப்போ ஒரு ஏழு எட்டு பத்து ப- பதினஞ்சு வருஷம்.
சரி சரி அம்மா, சரி. இது வந்து நெல்லி என்னம்மா இது?
ஓ
இதுலயும் கொஞ்சம் மருத்துவ குணங்கள் இருக்கு தானே என்னம்மா?
ஓ ஓ இது சீனி அதுகளுக்கு சாப்பிடும்.
ஓ என்னம்மா என்னம்மா. சரி சரி சரி. கொலஸ்ட்ரா என்ன? அம்மா வணக்கம். அம்மா கொஞ்சம் வேலை பாடல் இருக்கா அம்மா, கொஞ்சம் விஷயத்தான் இருக்கிறா.
ஐயா வணக்கம்.
என்ன மாதிரி அம்மா இது பேக்கை விட அம்மா போகுது?
எனக்கு நீங்க விலியா கட்டு போட்டா இல்ல யூடியூப்ல ஓட போறீங்களா?
என்னம்மா என்னம்மா விலையை சொல்லலாமா? எவ்வளோ எவ்வளோ? நூற்றி ஐம்பது ரூபாயா, இருநூறு ரூபாயா, நூறுரூவாயா?
வேலையால் கஷ்டப்பட நம்ம நூறாயிரம் கொடுக்குறேன், நீங்க யூடியூப்ல ஓடுறதான் பாருங்க.
எவ்வளோன்னு சொல்லலையே நீங்க இந்த விலையை.
நான் சொல்லுவேன் மேடம், நீ வாங்குறடா சொல்றேன்.
எவ்வளோ? நூறுரூவாயா? நூறுரூவாயா?
பேக்கு நூறு ரூபாய் என்ன பிரச்சனை?
பேக் அந்த மாதிரிங்களா? அது அவ்வளோதான் அப்புறம் என்ன
நீங்க காசு உழைக்கிறவங்கிட்ட கதை எடுக்கிறேன்.
என்னன்னாவே
நீங்க காசு உழைக்கிறவங்கிட்ட கதை எடுக்கிறேன்.
வேற நான் காசு கேட்கிறேன், அம்மா சொல்லிட்டு இருக்கிறான். சரியம்மா சரியம்மா. எங்க முதலியே காணல. ரொம்ப கருவேப்பிலாம் இப்போ கிலோ கணக்கு தானே என்ன?
ஓ, கருவேப்பிலை தான் கிலோ கணக்கு.
கிலோ கணக்கு.
கிலோ நூறுரூவா.
கருவேப்பிலை வந்து கிலோ நூறுரூவா. ரொம்ப என்ன மாதிரியப்பா?
ரொம்ப எண்பது ரூபா கிலோ.
ரொம்ப எண்பது ரூபா. தான் நான் கொட்டை பாக்கம் கொழுந்து வத்திலே. ஆ பாட்டு படிக்கல கொடுப்போம். நீங்க சும்மா கொடுத்து மக்களுக்கு சரி வராது. பாட்டு படிக்க கொடுப்போம்.
ரெண்டு பஸ் ஐயா எடுக்கலையா? பாவம் மனோத கொடுக்கல ஐயா எடுத்து போக மாட்டாரு.
என்னடா தம்பி எங்கேயே கண்ட போ ஓடுற மாதிரி இருக்குது. ஓடி ஓடி ரெண்டு பேரும். எவ்வளவு பஸ் போடி போகுது? ஏன் பாஸ்
விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
தம்பி கொஞ்சம் இருக்கு.
அவன் தான் எவரா அந்த மார்க்கெட் தலைவர் ஐயா, அதான் இருக்கு. இந்த மார்க்கெட் தலைவர்.
எல்லாம் பக்க படுற எல்லாமே. போஞ்சி எவ்வளோப்பா கிலோ?
கிலோ கொடுக்க
கிலோ எழுநூறுவா என்ன? கூடிருக்கா குறைஞ்சிருக்காப்பா? குறைஞ்சிருக்கு என்ன?
ஓ.
அப்படியே பாரா கேமராவுக்கு ஒரு விலை, ஆக்களுக்கு இன்னொரு விலை. படிப்பு தான் படிக்கிறானே.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி தக்காளி பழம் எவ்வளோ போகுது கிலோ? எவ்வளோ கிலோ தக்காளி? இருநூறுவாயா? எவ்வளோ கிலோ? எவ்வளோ? இருநூறு. ஹலோ, என்ன எங்கே ஏறி எங்கே ஏறி?
தக்காளி எவ்வளவு தம்பி?
ஆ கவனம் விழுந்துருவீங்க.
ஆ, ஒரு ஐம்பது ரூபாய்.
பையனுக்குலாம் இருக்கு. ஆ, இங்கால முருங்கை. இது கங்குன் என்னம்மா? கங்குன் மேலே ஊர் கொச்சி. இது திப்பிலி கொச்சிக்காக நீ
அது
திப்பிலி கொச்சி எவ்வளோம்மா பங்கு?
நூறுரூவா.
பங்கு நூறுரூவா. என்னம்மா அம்மாவோட பேர் என்ன?
அழகேஸ்வரி.
ராஜேஸ்வரி.
அழகேஸ்வரி.
அழகேஸ்வரி. அழகேஸ்வரி அம்மா எவ்வளோ அம்மா இப்படி வியாபாரம் பண்ணுறீங்க?
ஒரு இருபது வருஷம்.
இருபது வருஷம் என்ன?
நிலத்துல போட்டு வியாபாரம் பார்த்தேன். அதுக்கப்புறம் சட்டியெல்லாம் ஆடி வரும். அதுக்கு பிறகு பிறந்தாங்களா?
அதான் நான் இருபது வருஷம் அப்படி வருங்க. அவன் சொன்னாங்க. சரி தம்பி கொஞ்சம் அப்படி இல்லைங்க. ஆ ரைட் ஓகே. பாய் வணக்கம். என்ன வெங்காயம் என்ன சொல்றது?
வெங்காயம் என்னத்தை சொல்ற?
விலைன்றீங்களா குறைஞ்சீங்களா போன்றீங்களா?
கொஞ்சம் குறைஞ்சிக்க மாதிரி.
கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. என்ன கிலோ எவ்வளோ போகுது?
நூற்றி எண்பது.
நூற்றி நூற்றி எண்பது போகுது.
எண்பது.
என்ன பரவாயில்ல. இங்கிலீஷ் மரக்கறி தான் கொஞ்சம் விலை மாறி போகிற மாதிரி தெரியும்.
ஓ, விலை கொஞ்சம் கூட தான். கரெக்டாக அறுநூறுவா, கொஞ்சம் அஞ்சூறுரூவா.
கொஞ்சம் அஞ்சு ரூபா
மக்கள் பெருசா வரவில்லை.
இன்னைக்கு நாள் இல்லையா? என்ன விலை? என்ன விலை?
என்னன்னா மழை பெஞ்சு தானே வெள்ளத்துல கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இப்போ வந்து இனிமே தான் உற்பத்தி ஆகி இனி வரும். அது வரைக்கும் கொஞ்சம் விலையா தான். பயத்தங்காய் அஞ்சூறுரூவா, வெண்டிக்காய் நானூறுரூவா, எல்லாம் மழையில பாதிக்கப்பட்டு.
மற்றது சனத்துல வருமா இந்த?
தரத்துல வர குறையும். காசு இதை கூட தரேன் சாமான். இது பச்சை கொஞ்சம் கால் கிலோ ஐநூறுரூவா, கால் கிலோ கொஞ்சம் அஞ்சூறுரூவா. எப்படி சாப்பிட்றோம்?
ஒன்றரை கிலோ போதும்.
போட்டி கொடுத்தா ஆயிரம்.
தம்பி வணக்கம்.
வணக்கம் சார்.
என்னப்பா வெண்டிக்காய் என்னம்மா போகுது?
வெண்டிக்காய் கிலோ நானூறுரூவா.
வெண்டிக்காய் கிலோ நானூறு என்னப்பா?
ஓ, கொச்சிக்காய் கால் கிலோ நானூறு.
மற்றது கொச்சிக்காய் என்னப்பா போகுது? கால் கிலோ நானூறு என்னப்பா? பைத்தாங்க என்ன மாதிரிப்பா?
பயத்தங்காய் கிலோ ஐநூறு.
பைத்தாங்க கிலோ ஐநூறுரூவா.
ஓ, விலை இது மழைக்கு மழை கிளியராக எல்லாம் குறைஞ்சி வரும், எல்லாம் நாட்டுவாங்க,
கடும் கிலோ தானே. என்னப்பா என்ன காரணம்? நீ அடுத்த நீ நினைக்கிறேன் நீ அடுத்த மாதம் திட்டம் சரியா வரும். போன மாசத்துக்கு பிற்பாடு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரியா வரும். ஓ, சரி சரி.
சரியாப்பா, நன்றியா.
அம்மா கொச்சிக்காய் தூள், மஞ்சள், பொருட்கள் எல்லாம் வச்சிருக்கலாம். என்ன என்ன மாதிரி தூள் இப்போ இந்த பக்கெட் எவ்வளோ அம்மா? கொச்சிக்காய் தூள் பக்கெட் ஓ நூறுரூவா என்னம்மா?
நாங்கள் இடிச்ச நூறுரூவாய் எல்லாம் நூறுரூவா. ஓ, இடிச்சது.
இன்றைக்கு இதோட நூறுரூவா. மஞ்சள் எல்லாம் என்ன மாதிரி அம்மா?
மஞ்சள் எல்லாம் ஐம்பது எல்லாம் ஐம்பது.
ஐம்பது ரூபா என்னம்மா? இதெல்லாம் மற்ற மற்றெல்லாம் ஐம்பது ரூபா என்னம்மா? சரி அம்மா, அம்மாவோட பேர் சொல்லல நீங்க? யோகேஸ்வரி.
யோகேஸ்வரன் சந்திரமதி.
யோகேஸ்வரி சந்திரமதி.
யோகேஸ்வரன் சந்திரமதி களுவாஞ்சிக்குடி.
ஆ யோகேஸ்வரி சந்திர. எவ்வளோ நம்ம தேடிகள் எவ்வளோ நம்ம தேடி?
ஆ, இது நான் இப்போ பதினெட்டு வருஷமா இருந்து செய்கிறேன்.
அது பதினெட்டு வருஷமா.
பதினெட்டு வருஷமா இருந்து செய்கிறோம்.
சரியாம்மா, சந்தோஷமா. சரி, ஓகே. நீங்க போடுங்க, இங்கே போடுங்க, இங்கே. முட்டை முட்டை உண்டா, கோழி இறைச்சி உண்டா? பாஸ் வணக்கம் பாய். என்ன மாதிரி பாய், எப்படி கோழி விலையெல்லாம் எப்படி குறைஞ்சிருக்கின்றீங்களா, கூடி இருக்கின்றீங்களா?
கோழி விலை குறைஞ்சிருக்குது. ஆயிரத்தி ஐம்பது ரூபா போகுது.
ஆயிரத்தி ஐம்பது. அப்போ இந்த இதுக்கு முதல்ல எவ்வளோ போடுச்சு?
ஆயிரத்தி இரநூறுவா விற்றது, கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி வந்து இப்போ ஆயிரத்தி ஐம்பது.
ஆயிரத்தி ஐம்பது என்ன?
ஆயிரத்தி ஐம்பது ஹோல்சேலுக்கு ஆயிரத்தி ஆயிரம்.
ஆயிரம் ரூபா. ஓகேவா? இப்படி வியாபாரம் எப்படி போகுது? பிரச்சனை இல்லையா?
சும்மா தான் இருக்கும், பெருசாக இல்லை. மக்கள் கையில் காசு.
சரி பாய், சந்தோஷம். ஓகே. என்னம்மா ஓடி ஓடிறீங்க அங்கால? ஆ என்ன ஓடி ஓடிறீங்க? என்ன விளக்கம்? இஞ்சால சிக்கன் தானே என்ன? இஞ்சால இஞ்சால சிக்கனா இல்லையே?
நம்ம ஆட்டு இது ஆடு
ஆட்டுறீங்க என்ன ஐயா? ஆடா மாடா? ஆடு. எவ்வளோ கிலோ போகுது?
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா கிலோ.
கிலோ மூவாயிரத்தி அஞ்சு ரூபா. தனி இறைச்சா இல்லாட்டி முள்ளோடையா?
மூவாயிரத்தி அஞ்சூறு. இல்லை இல்லை, ஆட்டு வச்சு கலந்து ஆட்டில் ஆனால் நாங்கள் அப்படியே அந்த முள்ளோட நிறுத்து போட்டு கழட்டி கொடுப்போம்.
எல்லாம் கலந்து. ஆ
விலை மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா விலை தரம்மா.
மூவாயிரத்தி அஞ்சு ரூபா என்ன?
எவ்வளோ வேணும்? அரை கிலோவா?
எவ்வளோ நம்ம செய்வீங்களே இது?
பாப்பாவோட காலத்தில் இப்போ ஐம்பத்தி ஏழு வருஷமாக பாப்பா செய்கிறாங்க. நான் இப்போ ஐம்பது வருஷமா செய்கிறேன்.
ஆ சரி, ஓகே.
நான் ஒரு எழுபதாம் ஆண்டு செய்கிறேன்.
சரி, ஓகே, நன்றி நன்றி. இந்த ஒரு பெரிய மனுஷன் வந்து நிற்கிறாரு, அவரையும் கொஞ்சம் கவனிங்க, இல்லாட்டி ரொம்ப கோபக்காரங்களா தெரியுது. ஹலோ வணக்கம். ஹலோ, உங்களுக்கு ஆட்ரேஜ் இல்லையா? நம்ம வீட்டு போட்டாங்க, முடிஞ்சா போட்டாங்க, போங்க. பாயா, போயிட்டு வாங்க.
பாய் சொல்லுங்க.
உங்களோட பேர் என்ன? என்ன பேர்?
சொல்லுங்களேன்.
வடிவ சத்தமா சொல்லுங்க. என்ன பேர்? கேட்கவே இல்லையே.
ஜதீஸ்வரனுங்க.
தட்சணா? ஆ ரதீஸ்வரனா?
ஜதீஸ்வர். ஓ,
ஆ ஆ ஆ ஆ நேசரி போறீங்களா? நேசரி போறீங்களா? எந்த நேசரி போறீங்க?
போகல இல்லை.
போறலையா? ஆ அடுத்த வருஷம் வாங்க. சரி, ஓகே, பாயா.
பாய் வணக்கம். பாய் பாஸ் வணக்கம். என்ன மாதிரி தேங்காய் வியாபாரம் எப்படி போகுது? தேங்காய் என்ன மாதிரி விலை கூடிக்கா குறைஞ்சிருக்கா? விலகல விலை கூட இருக்கு. என்ன இப்போ எவ்வளோ போகுது? நூற்றி அறுபது. இருநூற்றம்பது ரூபாயில இருந்து என்ன இப்போ கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. ஒவ்வொரு சைஸில் இந்த நீங்கள் இப்போ தெரியுற காய் எவ்வளோ போகுது? நூற்றி அறுபது. நூற்றி அறுபது. பின்னுக்கு இருக்கிற பாய் நூற்றி எழுபது. அப்போ பெரும்பாலும் குறைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க. இருநூற்றி ஐம்பது ரூபா வரையும் மூணு ஆகும் என்ன? சரி, ஓகே ஓகே ஓகே. அக்கா கடை என்ன? Right, okay okay. அக்காவோட கை கதை கேட்கணும். கதைக்கிறா கதைப்போம். அக்கா வைக்கப்படுறா. பாஸ் பாய் ஒரு ஆள் என்ன பாய் வரட்டா?
என்ன வீடியோ என்ன வீடியோ நீங்க
திருக்கையும் பழையா
இந்த இதை இதை வீடியோ பண்ணுங்க. எப்படி இருக்கு இந்த மார்க்கெட்?
ஆண்டவனே
பாட்டி போட்டு போடுங்க. இதே மார்க்கெட்டுக்கு சேனத்தை பார்த்து வீடியோ பண்ணி போட்டு போடுங்க. இந்த மார்க்கெட் எப்படி இருக்குது?
பாய் சொல்றாரு, மார்க்கெட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னா அதை கொஞ்சம் படம் எடுக்க சொல்றாரு. அப்ப நான் எடுக்கணும்னா நீ
ஜனமே வருது இல்லை இப்படி இருக்கிறதால.
இப்போ என்ன திருக்கையா வாய் வெட்டுறீங்க?
ஆமா, கிலோ தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்கும்.
கிலோ எவ்வளோ போகுது? கிலோ தொள்ளாயிரம் ரூபாய் போகுது. என்ன இல்லை வாடி அழகா துப்புரவு செஞ்சா அப்படி கிடைக்கும்.
வளையா வந்து கிலோ தொள் எண்ணூறு ரூபாய் கொடுக்கும்.
கிலோ எண்ணூறு ரூபாய் என்ன? அதே பாஸ் இப்படி இப்படியான ஒரு மோசமான நிலையா இருக்குது.
பராமரிப்பு இல்லை.
உங்களுக்கு மாசம் மாசம் அதை வெட்டுறாங்க தானே?
ஓ, காசு ஒரு நாள் வாங்கிட்டு போறாங்க. ஒவ்வொரு நாள்
ஒவ்வொரு நாளும் போறாங்க. ஒவ்வொரு எவ்வளோ ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது ரூபா கொடுக்கும்.
நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்க வருது என்ன? அப்போ அதை துப்புரவு செய்யறதுக்கு ஆட்கள் இல்லை.
ஆட்கள் இல்லை.
சரி, ஓகே.
நாங்களே துப்புரவு செய்து நாங்களே போறோம். நாங்க கூட துப்புரவு செய்யலாம். அங்கே இயலாதானே எங்களுக்கு செய்யறதுக்கு.
இது எப்படி எப்படி எவ்வளோ நாள் கிடக்கு பாஸ்?
வருஷ கணக்குல கிடக்கு.
ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபா அப்படி வெட்டிட்டு போறாங்க என்ன? அம்மா என்ன சாமான் கொண்டு வந்ததா?
ஓ
ஆமா ஓடுறாவே. மட்டியாம்மா மட்டி எவ்வளோ போகுது? ஒரு சுண்டு.
இருநூறுவா.
ரைட், இந்த இருக்கு என்ன ஒரு சுண்டு இருநூறு வேணாம்மா. எப்படியம்மா வியாபாரம் போகுதா?
நான் மாதிரியா போகுது.
எவ்வளோ நாள் செய்றீர்கள்?
பொருளால முடிஞ்சு நாங்க ஏழு கூட எட்டு வருஷத்துக்கு மேல.
ஒரு அஞ்சு வருஷம் எட்டு வருஷம். அம்மாவோட பேர் என்ன? தேவ தேவமலர். எங்க இருந்து மட்டி எடுத்து வாரீங்க? ராயமடு. அங்க இருந்து வாரீங்களே. சரியாம்மா, சரியா.
இது நாக்காட வடையா? என்ன வடை எங்கே விட்டு போட்டு அங்கே போய் காய்ச்சி கொண்டிருக்கிறாரு? ஆ, வடை எங்கே வச்சுட்டு அங்கே நாங்கள் தூக்கிட்டு போக போகிறோம், பெட்டியோட கொண்டு போக போகிறோம். இப்போ பெட்டியோட கொண்டு போக போகிறோம், ஆள் நாட்டி கொண்டு போயிடும் பெட்டியோட. ஆ, என்னடாப்பா நீங்க ஆக்களுக்கு தானே வாங்க, கடையை திறந்து வச்சுட்டு அங்கே இருக்கிற என்ன வேலை? ஆ, இல்லை இல்லை இருக்கு, வச்சிருக்கா வச்சிருக்கா வச்சிருக்கா. மாசம்லாம் வச்சிருக்கா. ஆனால் கேட்டு வந்தா போட்டு கொடுப்பாங்க. கேட்டு வந்தா போட்டு கொடுப்பா. ஆ அண்ணா வணக்கம். என்னென்ன பாடு சும்மா இருக்கீங்களா? எப்படி பாடு தொழிற்பாடெல்லாம் எப்படி போகுது? பேர் என்ன உங்க பேர் என்ன? சிவராசா. எப்படி தொழிற்பாடு எப்படி போகுது? ஒரு நாளைக்கு எவ்வளோ உழைப்பியா சராசரி?
இருந்து போனாயிரம் வந்தால் உழைக்கலாம். மார்க்கெட்டில் ரேட்டு குறைவு, கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆட்டோ லீசிங்கா? மாதம் எவ்வளோ கட்டுறீங்க? பதினாயிரம். நன்றி. என்ன சொன்னீங்க? இல்ல இல்ல என்ன சொன்ன நீங்க? இப்ப என்ன ஒளிகிற எழும்புங்க, நிமிருங்கடாப்பா. என்ன சொன்ன நீங்க இப்ப? புது எழும்புங்க, எனக்கு கதை என்ன என்னன்னு சொல்லுங்க. நீங்க என்ன சொன்ன நீங்க? என்ன சொல்லுங்க? உங்களோட பேர் என்ன?
வர்ஷா.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
சென்றகொடை.
செண்டகோழி. ஆ ரைட்டா. என்ன என்ன சொன்னீங்க? புது
முதல்ல யூடியூப் சேனல் போட்டுருக்கீங்க, ஒரு ஆட்டோ கலர் பச்சை கலர்.
ஆ பச்சைக்கலர் ஆட்டோவா? எங்க வந்த நீங்க? நீங்க பச்சைக்கலர் ஆட்டோவை
ரோட்ல
ரோல் ரோல். சரியா. புதூர் எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
அவன் புதூர்தான்.
நான் புதூர்.
நீங்க புதூர் தானா?
கவிய தெரியுமா? கவிராஜ் அவர்ல அவர் மண்ணார்.
ஓ
அவர் தெரியுமா?
ஐயா தெரியுமே. ஐயா நம்மள இது மலையாள் தானே ஐயா.
ஏதோ பேர் யூடியூப் சேனல்
என்ன பேருன்னு சொல்லுங்களேன்ப்பா.
ஆட்டோவுக்கு நிக்கிறீங்க தானே.
ஆட்டோ வீணுக்கு இருக்கா? ம் சரி, ஓகே ஓகே ஓகே. உங்க பாட்டு போக கம்ப்ளீட் பண்ணிட்டு வேணா வாரம் போயிட்டான்.
என்னம்மா பஸ் வரலையா? எங்க களுவாஞ்சிக்குடி போயா? உக்கடி சொல்லுங்க. சாமான எடுத்தீங்களா? ஏ இல்லையா? என்னண்டு
இங்க வேண்டு வாங்க வர முடியும்.
என்னென்ன வேண்டிக்கலீங்க? எவ்வளோ வேண்டீங்க?
நாங்க நாங்க படம்
என்ன வேணும் நீங்க?
வெண்டிக்காய், பிளாக்காய்,
வெண்டிக்கா, இலாக்கா, எது
கரட்
கரெக்டும். எவ்வளோ வேண்டிக்கலாம் சேர்ந்து?
தொள்ளாயிரம் வெண்டிக்காய்.
தொள்ளாயிரமா? ஐயோ கடை விலை தான். என்ன என்ன செய்யுது? அம்மாக்கு எத்தனை பிள்ளை? ரெண்டா? என்ன செய்யறாங்க ரெண்டு பேரும்?
பொம்பளை பிள்ளை
என்ன செய்யறாங்க?
எங்க படிக்கலாம்?
படிக்கிறாங்க. உங்களோட கணவர் பேர் என்ன? கணவர் என்ன செய்யற?
கனவு கனவு வீட்டு போயிட்டாரு.
எடுத்து போய்த்தாரா? உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கா? ஃபோன் நம்பரும் இல்லையா?
ஒரு பாய்
ஃபோன் பாய்க்கிற இல்லையா? பக்கத்து வீட்லயும் இல்லையா?
பக்கத்து வீட்டுல இருக்காங்க.
நம்பர் இருக்கா? பக்கத்து வீட்டுல நம்பர் இருக்கா?
நம்ம தெரியாம
அதுவும் தெரியாதா? கொக்கடி சொல்ல விடும்.
நாங்க பத்தாம் மடம்
என்ன பேரும் கூட?
கண்ண கண்ண தம்பிராஜா கண்ண
கண்ணு தம்பியா? கண்ணு. எத்தனை மணி படிக்கலாம் பிள்ளை ரெண்டு பேரும்?
தம்பி பத்தா
பிள்ளை
உள்ள தெரியாம.
கல்யாணம் கொடுத்தீங்க. சரி, ஓகே ஓகே. தம்பி வணக்கம்டா. ஆ பஸ் வந்துட்டாங்க மேனே.
என்னது?